Batticaloa போன்ற மாவட்டங்களில் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ச்சியாக வந்த 3 தேர்தலில் ஒரு தேர்தலையும் வாக்களிக்கவில்லை, 4வது தேர்தலையும் வாக்களிக்க போவதில்லை. ஆனால் வாக்களை அள்ளி கொடுத்த இந்த வன்னி மாவட்ட மக்களுக்கு NPP அரசாங்கம் நல்லதொரு பரிசொன்றை வழங்கியிருக்கிறார்கள். அந்த பரிசு தான் இந்த கிவுல்லோயா திட்டம். அந்த வகையிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக நின்று மீண்டும் அரசாங்கத்துக்கு அதே பரிசை வழங்க வேண்டும். அது நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே தேர்தல் காலத்தை வழங்குவோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக நின்று இந்த குடியேற்ற திட்டத்தை முழுமையாக எதிர்க்க வேண்டும். அதுக்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் இருந்தும் பூர்ணமான ஆதரவு இருக்கு. என்று சொன்னால் நாங்கள் அந்த பிரதேசத்திலே பாரிய அளவிலே இந்த குடியேற்ற திட்டங்களால் பாதிக்கப்பட்டவர்கள். அம்பாறை மாவட்டத்தை முழுமையாக இழந்து விட்டோம். திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் சற்று சற்று பறிப்போய் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த mullaithivu மாவட்டம், வவுனியா மாவட்டத்தை பறிப்போக இந்த பிரதேசத்திற்கு மக்கள் விடக்கூடாது என்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து மிக விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தமிழ் மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பரிசை வழங்குவோம் என்ற செய்தியை இந்த இடத்தை சொல்கிறேன். நன்றி.
தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது. ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பரம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திணைக்களங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாகவே நகர்ந்து வந்து mullaithivu மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மணலாறு வெளியோயாக மாறிவிட்டது. இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலோயா திட்டம் என்பது இந்த பாரியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமிழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம், அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் 100% சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது இனப்பரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம்.
உண்மையிலே எங்களுடைய வன்னி மண்ணிலே இப்படி ஒரு தொடர்ச்சியாக பல அநியாயங்கள் வருகிற அரசாங்கத்தாலும் இந்த அரசாங்கத்தாலும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய ஆயுத போராட்டம் நடந்த இந்த மண்ணிலே எங்களுடைய மக்களே எம்பிபிக்கு வாக்களித்து எங்களுடைய கண்ணை குத்துவதற்கான வாய்ப்பை நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வாக்களித்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பரிசை பெற்றிருக்கிறோம் என்பதை இங்கு கவலையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய வாக்குகள், மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு எங்களுடைய வன்னி மண்ணிலே ஒரு ஆயுத போராட்டத்தை, ஒரு தியாகத்தை செய்த வரலாற்றை கொண்ட இந்த வன்னி மண்ணின் மீது சிங்கள குடியேற்றங்களை கொண்டு வந்து எங்களுடைய இனப்பரம்பல் பூர்வீகம் வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்ற பூர்வீகத்தை ஒழிக்கின்ற வகையில், வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இந்த எம்பிபி அரசாங்கம் முழு மூச்சாக செயல்பட்டு வருகிறது. அது பரவலாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே அபிவிருத்தி என்ற போர்வையிலே அடிக்கடி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்து போகின்ற அந்த நிலையிலே மக்கள் அவரை பார்ப்பதற்கு சாரசாரையாக செல்லுகின்ற அந்த சூழலிலே எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற ஒரு சூழ்ச்சியை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. மக்கள் மீது தாங்கள் நன்மை கொண்டவர்களாக, அன்பு கொண்டவர்களாக வெளியிலே காட்டிக்கொண்டு இரகசியமாக திணைக்களத்தை கொண்டு செய்கின்ற அனைத்து அடாவடித்தனங்களையும் செய்துவிட்டு இப்பொழுது தண்ணி கொடுப்பதாக பல ஏக்கர் கணக்கிலே காடுகளை அழித்து மீண்டும் சிங்கள குடியேற்றத்தை கொண்டு வந்து எங்களுடைய வன்னி மண்ணிலே அந்த துவக்கை எடுத்து போராடி மாவீரர்களாக போராளிகளாக மரித்த அந்த இளைஞர்கள், அந்த யுவதிகள் எங்களுடைய மக்கள் மீது அவர்கள் தங்களுடைய கால்களை வைத்துக் கொண்டு எங்களுடைய நிலத்தை அபகரிக்கின்ற சூழலை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் தமிழர்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு காலம் இந்த மண்ணை விட்டு கொடுக்க முடியாது. போராட்டத்தை செய்தவர்கள் என்ற வகையிலே இந்த வன்னி மண்ணிலே ஒரு காலம் எங்களுடைய நிலங்களை கைப்பற்றுவதற்கு எங்களுடைய மக்கள் அனுமதியை தரமாட்டார்கள் என்பதை மிக எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த anura அரசாங்கத்துக்கு. நன்றி.
குடியேற்ற வேண்டும் என்ற ஒரு அரசின் கொள்கை யுத்தத்துக்கு பின்னர் இருக்கிறது. 25% சிங்கள மக்களை குடியேற்றினால்தான் பிற்காலத்தில் இவர்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டம் எல்லா அரசாங்கத்திடம் இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த கிவிலோயா என்று சொல்வது கூட ஏற்கனவே ஜே.ஆர். ஜெயவர்தன அரசாங்கத்திற்கு தெரியும், மகாவலி எல் வலயத்திற்கு மகாவலி தண்ணி வர மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் மகாவலி எல்வலயம் ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால் சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக சிறைச்சாலைகளில் இருந்தவர்கள் கிரிமினல் கொண்டு வந்து குடியேற்றப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு தண்ணீர் தேவை, அவர்களுக்கு தண்ணீர் தேவை என்பதற்காக மிச்சம் சொச்சமாக இருக்கக்கூடிய பழங்குடி தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து 10,000 ஏக்கர் காடுகளை அழித்து அங்குள்ள சிறு குளங்கள் வயல்களை அழித்து தமிழ் மக்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அவர்கள் ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வர யோசிக்கிறார்கள். அதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இந்த குடியேற்றங்கள் இதனுடன் முடிந்து போகாது. நெடுங்கேணி, மாங்குளம், பவனிக்குளம், மடு ஈராக அவர்களது இந்த மகாவலி அபிவிருத்தி திட்டத்தினுடைய சிறகுகள் பறந்து விரிந்திருக்கிறது. ஆகவே அவருடைய குடியேற்றங்கள் என்பது வவுனியாவை சுற்றி வளைத்து அந்த குடியேற்றங்கள் என்பது நடக்கும் என்பது மாத்திரமல்ல, திருகோணமலை மாவட்டத்தில் என்ன மாதிரி சேருவாவில் என்று ஒரு சிங்கள தொகுதி வந்ததோ அதே பாணியில் வவுனியாவிலும் Mullaithivu ஐயும் இணைத்து ஒரு சிங்கள தொகுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான். நாங்கள் கேட்பதை நீங்கள் இனவாதம் என்று சொல்வதை அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல. சிங்கள மக்களுடைய பிரதேசங்களை நாங்கள் கேட்கவில்லை. தமிழ் மக்களுக்கு உரித்தான தமிழ் மக்களின் நிலங்களை, தமிழ் மக்களின் குலத்தை, தமிழ் மக்களின் மண்ணை கேட்கிறோம். போராட வந்த அனைவரும் இந்த போராட்டம் இத்துடன் நிறுத்திவிடக் கூடாது. அரசாங்கம் இதை கைவிடும் வரையில் இவை தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
என்பது எங்களுடைய விஜயபூமி.
இப்போது கிபிலோயா என்று கொண்டு வந்து எங்களுடைய வவுனியா வடக்கிலும் Mullaithivu இலும் அட்டகாசமான அபகரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கிபிலோயா என்ற திட்டத்துக்குள் அவர்களுடைய திட்ட அறிக்கையிலேயே கிடக்க என்றால், இந்த திட்டத்தால் பயனடைய போகின்றவர்கள் யார் என்றால் 4372 குடும்பங்கள், ஏற்கனவே குடியேற்றப்பட்ட குடும்பங்கள் பயனடைய போகின்றவர்கள். இதைவிட 1672 குடும்பங்கள் குடியேற்றப்பட உள்ள குடும்பங்கள். அப்படி என்றால் எங்களோட தமிழ் மக்கள் ஒருவருக்கும் இதனால் பயனும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ராமன்குளம், கொட்டோடை குளம், சன்னமுற்ற குளம், திரிபச்ச குளம், இப்படி குளங்கள் ஏராளமான குளங்களை அபகரிக்கின்றார்கள். இப்படியான ஒரு பக்கம் குளங்களோடு சேர்ந்த வயல் நிலங்களை அபகரிக்கின்றார்கள். இது இவ்வளவும் தமிழர்களுடைய பூர்வீக சொத்து. இப்படியான நிலைமையில ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றேன். எங்களுடைய யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போதும், யாழ்ப்பாண நூலகம் எரியூட்ட ஃபைட் நடந்து கொண்டிருக்குது, சண்டை நடந்து கொண்டிருக்குது. அதுக்குள்ள யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்கணும் என்ற சிந்தனை அவர்களுக்கு ஏன் வந்ததென்றால், அறிவு சார்ந்த ஒரு விடயத்தில கை வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது. அப்படி இருக்கும்போது இங்கே 47 தொல்லியல் இடங்கள், 47 தொல்லியல் சார்ந்த தமிழ் மக்களோடு சார்ந்த இடங்கள், தமிழ் மக்களுடைய தொல்லியல் இடங்கள், எங்களுடைய தொல்லியல் இடங்களையும் அளிக்கின்றார்கள். இதிலே இருந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க, எங்களுடைய பூர்வீக தமிழ் இடங்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய தொல்லியல் இடங்கள் கூட இங்கே அளிக்கப்படுகின்றது. ஆனால் காரணம் என்ன? எங்களுடைய தமிழ் மக்கள் இங்கே ஏற்கனவே வவுனியா வடக்கில கல்வியால நாங்கள் வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? இவர்கள் இப்படி காணி பிடிக்க பிடிக்க என்னென்று இருக்கிறது மக்கள், இப்படியான நிலைமைகள் இருக்குது. வவுனியா வடக்க நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் போராடத்தான் வேணும். நாங்கள் எங்கேயோ எங்கள் இருக்கிற இடத்துல அன்றைக்கு நாங்கள் பாராளுமன்றத்துல கதைக்க போக எங்களுக்குரியதாக தெரிவிக்கப்படாத இடத்துல நாங்கள் போய் கதைக்க வேண்டி இருந்தது. ஆனால் நானும் சத்தியலிங்கம் டாக்டரும் உடனடியாக தேடி திரிஞ்சு போக நாங்கள் கதைக்க போக அவர்களுக்கு வியப்பு என்னென்றால், எங்களுடைய இப்படியான சம்பவங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி கதைத்தோம். எங்களுடைய இடம் நாங்கள் அம்பாந்தோட்டைக்கு வரையில காணி பிடிக்க அல்லது மாத்தறைக்கு வரையில காணி பிடிக்க, நாங்கள் எங்கட வடக்கு கிழக்கு எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகம், அதால எங்கட இடத்திற்கு வந்து நீங்கள் மோதாதீங்க. யானி எங்களோட மோதப்பட போனோம், யானியை மோதப்படாதீங்க, தேவை என்றால் நீங்கள் வாங்க, நாங்கள் மோதுவோம் என்று குறிப்பிட வருகிறோம்.
கிபிலோயா திட்டம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொன்னதை போல 83ஆம் ஆண்டு வேற மாகாணங்கள்ல இருந்து கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுடைய நீர் தேவைக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த கிபுலோயா திட்டம்.
மூவ் பண்ணாங்க. அதுக்கு மேலே அது ஓகே. அதுக்கு மேலே மூவ் ஆகணும்.
இங்க மகாவலி தண்ணி வர இல்லை, நெடுங்கேணியில பெய்கிற மழை நீரை சேகரித்து குடியேற்றவாசிகளுக்கு கொடுப்பதானதான் இந்த கிபுலோயா திட்டம். இந்த கிபுலோயா திட்டம் 2011ஆம் ஆண்டு எழுதப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது, அதுக்கு அப்ரூவல் கொடுக்கப்பட்டது. இப்போது 16 வருடங்களுக்கு பிறகு இந்த புதிய அரசாங்கம் அதை தூசு தட்டி எடுத்து இந்த வருடம் 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது. மொத்தமாக கிட்டத்தட்ட 24,000 மில்லியன் ரூபாய் செலவில் 2031ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை முடிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதால எங்கட வவுனியா வடக்குக்கு பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் அந்த துண்டு பிரசுரத்திலே எல்லாம் போட்டிருக்கிறோம். இதுல உள்ள வேடிக்கையான விடயம், இந்த கிவிலோயா திட்டம் தொடர்பாக அல்லது செட்டிகுளத்திலே இருக்கிற கீழ்மல்வத்து ஓயா திட்டம் தொடர்பாக இந்த 16 வருடங்கள் பொது வழியிலே பேசப்படவில்லை. சாதாரணமாக திட்டங்களை அரசாங்கம் நடத்தும் போது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு பேசுவார்கள். இந்த திட்டங்கள் இதுவரையில் பொதுமக்கள் பார்வைக்கு வரவில்லை. இது 16 ஆண்டுகளாக மிகவும் இரகசியமாக பேணப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இது எங்களுக்கு பாதகம் இல்லாத திட்டமாக இருந்தால், வடக்கிலே வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பாதகம் இல்லாத திட்டமாக இருந்தால், இன்று வரை ஏன் நீங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கொண்டு வந்து அனுமதி எடுக்காமல் 2500 மில்லியன் ரூபாவை இந்த நாடு ஒரு பொருளாதார வங்குரோத்து நிலையில் இருக்கும் போது, ஏனைய தேவைகள் நிறைய இருக்கும் போது இந்த கிபுலோயா திட்டத்துக்கு ஆரம்பிப்பதற்கு 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த திட்டம் என்பது எங்களுடைய இருப்பை, வவுனியாவினுடைய நிலத்தை கபலீகரம் செய்கின்ற, எங்கட இருப்பை சூறையாடுகின்ற, இந்த மாவட்டத்தினுடைய அல்ல வன்னி பிரதேசத்தினுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த கிவிலோயா திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த இரகசியமாக கொண்டு வரப்படுகின்ற திட்டம் எங்களை மக்கள் பிரதிநிதிகளை, எந்த ஒரு அரசு அதிகாரிகளையும் வவுனியாவை சேர்ந்தவர்களை இந்த திட்டத்தினுடைய கலந்துரையாடல்களுக்கு கூப்பிடாமல் அவர்கள் இரகசியமாக கொண்டு வருகின்ற இந்த திட்டத்தில் எங்களுக்கு பாரிய சந்தேகம் இருக்கிறது. இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம். இதே போலதான் செட்டிகுளத்திலே இருக்கின்ற கீழ்மல்வத்தோயா திட்டம் நடைமுறைப்படுத்துவது வவுனியாவிலே, அதனுடைய திட்ட காரியாலயம் அனுராதபுரத்திலே. ஏன் நீங்கள் ஒழித்து அனுராதபுரத்திலே கொண்டு வந்து அந்த திட்ட காரியாலயத்தை வைத்திருக்கிறீர்கள்? ஆகவே எங்களுடைய மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு, எங்களுடைய இனப்பரம்பலை மாற்றம் செய்யாமல் இருப்பதற்கு, எங்களுடைய இந்த மாவட்டம் எங்களுடைய கைகளிலே இருப்பதற்கு இங்கு ஒன்று கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.